ஐயா சாப்பிடுவோம்.
கரண்டில் சாப்பிடுங்க.
சோறு இறால் சுடுவது எப்படி?
ஏழு வருஷமா இருக்கு.
ஏழு வருஷமா இருக்கிறீங்க. இவர் ஒரு ஆசிரியர். வேற பெரிய கதை போய் என்ன மாதிரி?
ஆ
அங்கே பெச்சாபுரியில் இருந்து வலிக்கிறது இப்போ பேங்காக் வந்தாச்சு. சந்திச்சாச்சு. அண்ணைய தெரியும் தானே, தாய்லாந்தை கிளக்குறார்.
ஹலோ, வணக்கம் ஈழத்து மக்களே.
தாய்லாந்துலேயே இப்போ தாய்லாந்துலேயே இப்போ வாழ்கிறார். என்ன ஏழு வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஏழு வருஷமா இருக்கு.
இவர் ஒரு ஆசிரியர். வேற பெரிய கதை இப்போ போய் என்ன மாதிரி? பேங்காக் ரயில்வே ஸ்டேஷன் இதுதான் பழைய ரயில்வே ஸ்டேஷன். ஆமா என்ன?
இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் அப்பையிலேருந்து
ஆ அப்போ நான் புக் பண்ணது அங்கே இருந்து. நீங்கள் சொன்னீங்க ஒரு இடம், அதுலேருந்து தான் முதல் புக் பண்ணான் இங்கே பெச்சாபுரிக்கு, இதுக்கு சூரத்துக்கு பங்சூர்லேருந்து.
பங்ஸு. ஆ இதில்
எங்கே போ எங்கே எந்த இடம் கூட?
சச்சின்ஸா நாலரைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது விட்டோன்னா ஆறு ஐம்பது இருக்குது.
ஆஹா
போயிடலாமா இல்லை வெயிட் பண்ணி போகலாமா? எதுக்கு உட்காந்துட்டு போயிடலாம்.
போவோம், பிரச்சனை இல்லை.
சரி சரி, அப்போனா இப்போ டிக்கெட் வாங்கிடுவோம் நாலரைக்கு.
ஆஹா பின்ன நீங்கள் உங்களோட இட நீங்கள் முதல் ஒரு இடம் சொன்னீங்களா?
சரி இன்னுங்க நான் வாங்கிட்டு வரேன்.
அதே இது ஒரு அட்ரஸ் ஹோட்டல் உண்டு.
ஹோட்டலா? அதுதான் அங்கே தான் இப்போ நம்ம போகிறோம்.
ஓ
அதான் என்னோடய ரூமு. இங்கே தான் நான் இருக்குது.
ஆ இங்கே இருந்து எவ்வளோ தூரம்?
ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகும், ஒன் ஹவர் அந்த ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு.
அந்த இடையில இருக்கிறீங்க. ஆ சரி சரி. ஆ
அங்கேருந்து என்னோடய பைக்கில் ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
ஒன்றரை மணி நேரம் இல்லாமல்.
முப்பது கிலோமீட்டரு ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம்.
ஆ சரி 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 சரி
சரி, ஃபஸ்ட் நம்ம ட்ரெயினில் போயிட்டு அப்புறம் பைக்கில் போகணும்.
சரியா சரி அண்ணா.
சரி, நான் டிக்கெட் வாங்கிட்டு வரேன்.
ஓ ரயில்வே ஸ்டேஷன், பழைய ரயில்வே ஸ்டேஷனா. தாய்லாந்து அரசற்ற படம் இருக்குது பாருங்கோ. பழைய ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கோ. ரெண்டு நீராவி இன்ஜின் இருக்குது.
ஆ மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா ரெண்டு வாட்டி வந்து சுற்றுலா மாதிரி அழைச்சிட்டு போவாங்க.
ஆ
நம்ம புக் பண்ணணும்.
ஆ புக் பண்ணலாமோ?
அது வந்து டூரிஸ்ட் டூரிஸ்ட் நான் போகிறோம்ல அந்த இடத்துக்கு போவோம்.
எல் என்னென்ன இடங்க கூட்டிகிட்டு போவாங்க?
ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி.
போயிட்டு கொண்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. இல்லை அங்கே இறங்கிறதுனால இறங்கிக்கலாம்.
ஆ
இது ரெண்டும் நீராவி இன்ஜின்.
அந்த வெள்ளைக்காரட்ட காலத்தில் இருந்தது
ஆ வெள்ளைக்காரன் காலத்தில் உள்ள இன்ஜின்.
பழைய ட்ரெயின் பாருங்கோ. ட்ரெயின் ட்ரக்கில் இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க வேணாம்னு போட்டு இருக்குது. ஆனால் இப்போ சுற்றுலாக்காக வேண்டி இப்போ ஓடி திரியுது. சுற்றுலாக்காக வேண்டி இப்போ பயன்பாட்டில் இருக்குதாம். மாதத்தில் ரெண்டு மூணு தரம் ட்ரெயின் இயக்குறவையாம் பாருங்கோ. ஒரு வடிவு தானே என்ன நீராவி இன்ஜின் பாருங்கோ எப்படி இருக்குதாண்டு. இதுதான் டிரைவர்ட்ட சீட், டிரைவர்ட்ட இருக்கை. ரெண்டு இன்ஜின், மூணு இன்ஜின், நாலு இன்ஜின், பின்னுக்கும் இருக்குது இன்ஜின்.
இஞ்சால புது இன்ஜின், ஒவ்வொரு ஒரு இன்ஜின் இருக்குது பாருங்க இதில். இதா இதான் நீராவி. இதுக்குள்ள வேறு இல்லை என்ன?
தாய்லாந்து கவர்மெண்ட்டு ட்ரெயின் வந்து ஜப்பான்லேருந்து வாங்கி தான் இங்கே எல்லாமே ஓடுது.
ஓ, முழுக்க ஜப்பான் ட்ரெயின்.
அந்த இடத்துல நிற்கிது பாருங்க.
அதெல்லாம் இன்ஜின் எல்லாம் ஜப்பான்.
இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியான்னு அதே மேக் பண்ணுறாங்க.
ம்,
இவங்க வந்து ஜப்பான்லேருந்து வாங்கி
இங்கே ஒரு ஆ
எல்லாமே ஜப்பானில் உள்ள மாதிரியே இருக்கும் ட்ரெயின் இன்ஜினு.
அதே இது குவாலிட்டியெல்லாம் ஒன்று தான். இந்த இன்ஜின் இந்த மெட்ட பக்கம் பாருங்க எப்படி இருக்குதாண்டு. அந்த காலத்து வெள்ளக்காரரால் கண்டுபிடிக்கப்பட்ட ரயில்வே இன்ஜின் இப்படித்தான் இருக்கு. ரயில்வே மாஸ்டர் சங்ஜாங்கோ ஜங்ஷன், சச்சன்ஸ்கோ ஜங்ஷன் வாயிலேயும் பெறாதான்.
சச்சின் அதிலே போவோம்.
எந்த சீட்டு வேணாலும் இருக்கலாம்.
ஆனால் ஏசி இது போக முடியாது.
பாருங்க thailand train, தூர இடம் போகிறதுக்குரிய ட்ரெயின் எப்படி இருக்குதாண்டு பாருங்க. ட்ரெயினுக்குள்ளுக்கு வந்தாச்சு.
நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது, நான் இருக்கிறது நல்லா என்னோடய ஹோட்டல் ரூம் இருக்கிறது நல்லா வில்லேஜ், நல்லா பசுமையாக இருக்கும், நல்லா பச்சையாக.
ஆ, அங்கே பக்கத்தில் ஏர்போர்ட் எதுவும் இருக்கோ? இல்லை தானே?
ஏர்போர்ட்டா கிரவுண்டா?
ட்ரோன் இருக்கு கூட இல்லாமல் ஒன்று பார்ப்போம். ஏ ஏர்போர்ட் ஏர்போர்ட் இல்லை தானே?
ஆ ஏர்போர்ட் இல்லை இல்லை நான் இருக்கிற இடத்துல வந்து ஏர்போர்ட்னா இதுதான் சொன்ன பூமி தான்.
ஏன் இப்போ இங்கே இருந்து அங்கேயும் உங்களோட வேலை இடம் இருக்குது.
ஆ
உங்களோட வேலை செய்கிற இடம் அங்கேயும் இருக்குது.
ஆ ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்துலேயே.
ஸ்கூல். ஆ, நீங்கள் டீச்சிங் என்ன? சரி சரி.
மற்றபடி அங்கேருந்து ஊருக்கெல்லாம் போகணுன்னா இங்கே தான் வரணும்.
இங்கே தான் வரும். இங்கே வந்து போகிறோம் நீங்கள். அப்போ நேராங்க இந்த பக்கங்களில் ஃப்ளைட்டு அது ரெண்டுமே இல்லை.
ஃப்ளைட்டா
பட்டையாவிலேருந்து ஃப்ளைட் இருக்குல்லோ?
இருக்குது, ஆனால் அது டொமஸ்டிக்னு நினைக்கிறேன்.
ஆ,
அதிகமாக நான் அங்கே இப்போ போனதில்லை. பட்டியாக்கே நான் அடிக்கடி போனதில்லை. ஏதாச்சும் இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா நானும் என்னோடய ஒய்ஃபும் போவோம்.
பக்கம் தானே. அப்போ போவீங்க.
ம் இப்போ நாங்கள் அங்கேயும் போகிறதில்ல.
அங்கே இருக்கிறாங்க இந்தியா நிறைய பேர் இருக்கணும் ரெஸ்டாரண்ட்.
ஆ நிறைய பேர் கடை வச்சுருக்காங்க, இருக்காங்க. அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் இருக்காங்க.
ஓ, நான் அன்றைக்கு போய் சொன்ன
நம்ம ஆளுங்க எங்கே போகிறாங்க?
இது என்ன இது நீராவி இன்ஜினே? இல்லை இல்லை,
ஏதோ சரக்கு சரக்கு.
பெட்ரோல் மணி மணிக்குது. பெரிய ரயில். இந்த பெரிய ஸ்டேஷன் பாருங்க. அது என்ன அங்கால அங்கால அந்த பக்கம்.
ஆ அதெல்லாம் ஏதோ கேரேஜ் சர்வீஸ் பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறேன்.
ஆ,
தனியாக எடுக்கிறதுனா
ட்ரெயின் பார்த்தீங்களா? எங்கே போகுது? ஏதோ புகஞ்சு ஒன்று இருக்குது பாருங்க.
நாங்கள் ரங்கவண்டிய ஸ்டேஷன் வந்துட்டது. அப்புறம் ரங்குவோம் போய். என்ன பேர் அண்ணா இந்த ஸ்டேஷனுக்கு?
சச்சம் சாவ் சா சோங் சாவ்.
சச்சோன் சாவ். சாச்சோன் சாவ். சரி, இப்போ இந்த இஞ்சாலி பக்கமா அங்காளையோ?
வெளியில் போர்டு
ரெண்டு பக்கம் ரங்கலாம் போல என்ன?
ரெண்டு பக்கம் இறங்கிக்கலாம். இந்த பக்கம் போனால் வெளில போயிடலாம்.
ஆ, நாங்கள் போகிறது இஞ்சாலி பக்கம் தான்.
பேர் வெளியில் இருக்கும் பாருங்க, சா சோங் சாவ்.
எல்லாம் சைனா, அந்த சைனீஸ் மாதிரி தான் கிடக்கு என்ன? அவங்களும் ஜிங் ஜாங் டொங் பண்ணுவாங்க.
சிஞ்சா.
இந்த ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. சாச்சோன் சாக்கு வந்துட்டோம். சரி, அண்ணன் இந்த ஊருக்கு வந்தாச்சு. தமிழ் அண்ணா வசிக்கிற ஊர். சரி,
தனியார் எல்லாமே இப்படி தான், கருப்பு வெள்ளை.
பேங்தோய் சொங் சாங் சா ஸ்டேஷன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு சொங் சொங் இருக்குதா. இதே யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் பேங்காக்கில் படிச்சுட்டு போயினோம்.
யூனிவர்சிட்டி. ம் இது இதில் போகலாம்.
நாங்கள் டிக்கெட் பார்க்கோம். நாங்கள் வந்து டிக்கெட் ஒன்று எடுத்துறோம். இங்கேருந்து சூரத்தானிக்கு, சூரத்தானியில் போகிற டிக்கெட்டை மாற்ற வேணும். பரவாயில்லை, கிராமத்தில் இருக்கிற ஸ்டேஷன் கூட நல்லா வடிவாக இருக்குது. நல்லா செய்து வச்சிருக்கணும். இப்போ என்னண்டா இந்த அண்ணா வந்து என்ன கவனி இப்போ டிக்கெட் மாற்றுறதுக்கு கதைச்சு கொண்டிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டு அண்ணையோட இப்போ நான் பேங்காக்கில் இருந்து மூன்று மாதிரியான பயணத்தில் இன்னொரு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். அவர் வசிக்கிற கிராமம் தான். பார்ப்போம். அதோட வந்து இப்போ இரவு ஆகி போடுது பாருங்கோ. நான் வர்ற வழியில் உங்களுக்கு சில சிலதாக காட்டியிருப்பேன். ட்ரெயினில் வந்து ரங்குறதெல்லாம். அப்புறம் அங்கேயும் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். வந்த இதில் பக்கத்தில் வேறு ஹோட்டல் இருக்குது. வேறு ஏற்கனவே ஹோட்டல்லாம் இருக்கிறார், ஆசிரியர் வேலை செய்கிறார். இங்கே பாருங்க, இந்த கடைக்கு இருக்குது. கடைக்கு வந்துட்டோம், போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
இது மீன் நீங்களே அப்போ அந்த கே இது டின்னில் இருக்குமே, அது சாப்பிட்றீங்களா?
ஓ
கிரப்பாக்கும் பட்கிரப்பாக்கும் அனே சேம் சேம் கப்பா காய் ஏதா சோப் சோப் bed.
நல்ல பெப்பர் பெப்பர் Pepper pepper சில்லி இல்லை, ஆகல முறை போனால் பெப்பர்.
ம் மைச்சாய்
வேலை செய்கிறோம் தம்பி. வணக்கம்
เอาตาย
வணக்கம் வணக்கம்
เอาพูด
போ போங்க, சமைக்க போகிறாங்க.
வணக்கம். இங்கே பாருங்க, இப்போ இவன் இந்த சமையல் அறைக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கிறார் அண்ணா.
ไม่ใช่ครับ ไอ้ ไอ้ ปกติเป็ด ปกติ อันนี้เป็ดหมัก โอ เค ஷ்ரிம்பு இறாலும் சிக்கனும் சமைக்க போகிறாங்க.
இப்போ என்ன செய்ய போகிறா? ஆ
வீடியோ எடுத்து அங்கே பாருங்கள், உங்களுக்கு இறால் எடுக்கிறாங்க.
ஆ சரி சரி சரி, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இங்கே பாருங்க
ம்
อืม
அண்ணா.
ஸ்ரீலங்கா
อะไรเนาะบัดทีนี้ ศรีราชา
Super super
Sri Lanka Sri Lanka.
ศรีลังกา
தம்பி, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
เหรอ
வணக்கம்.
புட் புட் வணக்கம். சேம் சேம் சவாடி.
อ๋อ
ம் வணக் வணக்கம்.
வணக்கம்.
வா நா
ว่า วานา กรรม คา อิม วรรณคำ
இக் க இம் வணக்கம்.
ஆ தரமா சொல்கிறான்.
ஆ சவஸ்டி சவட்டி
இவி இவியல் வித்தியாசமாக சொல்ற சபஸ் சபாத்தியா.
சவட்டி
நீ பாருங்க, இதெல்லாம் சமைக்க போகிறா.
சவட்டி கிராப்.
சவதிக்கா இந்த இடத்துல.
ஆமாம், இங்கே அடிக்கடி வருவேன் நான்.
ஆ
கொஞ்சம் ரேட்டு கம்மி. நம்ம ரூம் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குல்ல, அங்கே வந்து
அப்போ நீங்கள் ஊர் சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொன்னால்
இங்கே வருவேன். ஊர் சாப்பாடா?
நீங்கள் செய்து சாப்பிட்றீங்களோ?
Pattaya Bangkok. ஆ நான் ரூம்லேயும் சமைப்பேன் அப்பப்போ.
ஆ
ஏதாச்சும் தக்காளி தொக்கு, புளிக்குழம்பு இதெல்லாம் சரி.
ஒரு நாளைக்கு வச்சு காட்டுங்க பாப்போம்.
நாளைக்கு ட்ரை பண்ணுவோம்.
சரியா.
சாமான் கொஞ்சம் இருக்குது பார்த்து.
இங்கே எல்லா சாமானும் எடுக்கலாமோ?
ஆ கஷ்டம். பேங்காக் போனால் வாங்கலாம். இந்தியன் மார்க்கெட் இருக்குது.
ஆ இங்கே இல்லை பெருசாக.
இங்கே வந்து தாய்லாந்து இதை போட்டு நான் மிக்ஸ் பண்ணிடுவோம்.
அதோட சேர்த்து கலக்குறது அது.
நம்ம ஒன்று கிரியே ஒரே கிரியேட் பண்ண வேண்டியதுதான்.
ஆ
இங்கேயும் மசாலாலாம் இருக்குது. நம்ம ஊர் மசாலா மாதிரி இல்லை, வேறு மாதிரி.
இங்கே பச்சையாக அரைச்சி தானே அப்படியே போடு, பச்சையாகவே அரைச்சி அப்படியே போடுவீங்க நம்ம.
ம் மசாலா இப்போ நம்ம ஊரில் ஆச்சியெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இங்கேயும் மசாலா இருக்குது.
ஆஹா
இவங்க ஊர் கறிக்கு, நம்ம இந்தியன் கறி கிடையாது.
ஆஹா.
அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான்.
இப்போ இவேண்ட பாரம்பரிய சாப்பாடுண்டா இது.
இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் இவங்க தாய் சாப்பாடு தான்.
ஆ
இப்போ இப்போ சாப்பிட போகிறோம்ல.
กระดาษทิชชู่
தம்பி.
எனக்கு வந்து சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இறால்.
ஆ இறால்
சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.
กระดาษทิชชู่อยู่ไหน
சிக்கன் சும்மா நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல.
சாப்பிடலாம்.
நாளைக்கு ட்ரை பண்ணுவோம் அப்போ.
இல்லை நான் சாப்பிட்றேன், நான் கோழி.
சரி சரி சரி.
இது பாருங்க வேண்டிய சமையல் அறை எப்படி இருக்குன்னு. ஆனால் இங்கே நல்லா சு சின்ன கடையே நல்லா சுத்தமாக இருக்கும் என்ன?
சின்ன கடை. இந்த கடையை வந்து கிராப்லேயும் விற்கிறாங்க.
அண்டா ஆ கிராப்.
கிராப் ஆர்டரும் உங்கள் எடுப்பாங்க. ஆ நல்லா சுத்தமாக இருக்கும்.
ஆ இப்போ என்னடா இறால் ஃப்ரைட் ரைஸ் இங்கே பாருங்க.
ஃப்ரைட் ரைஸ் இல்லை, இறால் ஃப்ரை பண்ணுறது. ரைஸ் தனி தனியாக சொல்லியிருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் கிடையாது, தனியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
ஆ சரி, ஏதோ சாப்பிடுவோம்.
நான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
நீங்கள் அப்படியோ?
நான் உங்களுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன் இது.
ஆ சரி, அண்ணன் முடிவான் பார்ப்போம் எப்படி இருக்கான்னு.
நாளைக்கு வேறு ட்ரை பண்ணுவோம்.
சரியா.
ஏன்னா நான் உங்கள் வீடியோலாம் பார்த்தேன். நீங்கள் எங்கே போனாலும் முட்டையும் ஃப்ரைட் ரைஸையே வாங்கிட்டு இருக்கீங்களா? இது ட்ரை பண்ணுங்க இப்போ. இதை ட்ரை பண்ணுங்க இப்போ.
இது நான்
மின்சை
தேர்ட்டி இன்றைக்கு இங்கே பாருங்க, மசாலா எல்லாம் போடப்படுது.
நல்லா உங்களுக்கு உரப்பு போட சொல்லியிருக்கேன், அதனால தான்
அதுக்காண்டி இவ்வளோத்தையும் மாட்டி போட்டோம். குறைச்சிருக்கலாம், பரவாயில்ல, பார்ப்போம்.
சாப்பிடும்போது ஒதுக்கிடலாம்.
சரியா. ஆ பிரிம்பா தானே வேறு என்ன?
ம்
அக்கா இங்கே வேற கொடுக்கா. அக்கா பார்க்க சொல்லுங்க.
Camera camera look look camera camera look look.
வாது இது என்ன தண்ணி? தண்ணியோ?
இப்போ
น้ำซุป
சூப்.
น้ำซุป
ஆ அப்பா மிளகா இந்த அடி மூக்க தூக்குது பாருங்க.
இது என்ன fish sauce?
Ah fish sauce, fish sauce fried rice போடுவாங்கல்ல, அந்த சாஸும் போடுவாங்க.
ம்
அது என்ன தெரியுதா? இலை இலை என்னன்னு தெரியுதா?
என்ன துளசி இல்லை?
துளசி இலை.
நல்லா தான் சும்மா தரமாக இருக்க போகுது. எல்லாம் மக்கான சமையல் எல்லாம்.
உடம்புக்கு நல்லது துளசி.
ஆனால் இவன் நல்லா தான் செய்யணும் பாருங்க.
พิเตอร์ไข่ไหมเนี่ย
வேற நாட்டு சாப்பாடாம் இது. அக்கா அப்படி எங்கே பாருங்க. Please look the camera.
อะไรนะ
Come come come.
ดอก
இப்போ பாருங்க அக்கா சமைச்சு முடிஞ்சது. போயிட்டா. Please come come.
โอเค
Look look. Best. இங்கே பாருங்க, சோறு இறால் சுடுவது எப்படி ஆவி பறக்குதுன்னு. Okay, thank you.
Ah hello, สวัสดี คุณชื่ออะไรนะชื่ออะไร ชื่อแก้ว แก้ว name her name แก้ว เออ
Hello, how are you? Swathika. Ah Gao அண்டா name காவ் காவ். சரியா. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் இந்த சாப்பாடு இது கோழி
อ๋ออินเดีย
chicken நாளைக்கு.
கோழி fried rice, chicken fried rice.
ம் கோழி ไก่ดาว ไม่มีเหรอไก่ดาว
இங்கால என்னுடைய உணவு
อ๋อเดี๋ยวรอแป๊บนึง
ซุปไก่ chicken soup.
chicken soup, கோழி சூப்பா.
சும்மா ட்ரை பண்ணுங்க, நிறையா சாப்பிடாட்டியும் லைட்டாக ட்ரை பண்ணுங்க.
ஓகே, கோழி சூப்பா இது.
ஆ சிக்கன் சூப், ஹாட் சூப்.
கிட்ட கொண்டு துளசி இல்லைம்மா, கிடக்கிற புதினா.
இது புதினா இலை. ஆ புதினா இது இல்லை, மல்லித்தலை.
இப்போ மல்லித்தலை. ஆ ரெண்டு
ஆ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிடணும் ஃபர்ஸ்ட்டு.
இவன் எலுமிச்சம்பழம்.
ம்
இது என்ன இறால்?
இறால், ஆமாம் இறால், துளசி, மிளகா, ஸ்பைஸு. உங்களுக்கு உரப்பு உங்களுக்கு தூக்கலாக போட சொல்லியிருக்கு.
நான் தூக்கலாக பிடிச்சா என்ன நல்லா தூக்குறேன்.
தூக்கெல்லாம் போட்டு நாளைக்கு காலைல தூக்கிவிட போகுது.
இது வந்து ஃப்ரைட் ரைஸாக செய்கிறவையா, ஆனால் இப்போ தனியாக செய்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஒரு ஃப்ரைட் ரைஸாக சாப்பிட்டு இருந்தாரா வீடியோவில் பார்த்தேன். அதான் புதுசாக அன்றைக்கி ஒன்று போட்டு விட்ருக்கேன் ஆளு. சாப்பிட்டு வாங்க.
பாப்போம் சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு.
ஆ சாப்பிடுங்க,
கையால் சாப்பிடுவோம்.
கரண்டியில் சாப்பிடுங்க.
ஏ
சும்மா ட்ரை பண்ணுங்க கரண்டியில்.
கையால் சாப்பிடுவோம்.
சரி சரி, கையால் எல்லாம் ஒன்று தான், எப்படினாலும் சாப்பிடுங்க.
கரண்டியால் வித்தியாசமாக இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பை கொஞ்சம் விட்டுட்டு சாப்பிடுவோம்.
ம்
புதினா சூப்,
சூப்பு சூடாக இருக்கும்.
கோழி சூப் என்ன மல்லித்தலை.
புதினா இல்லை, மல்லித்தலை,
ஆ மல்லித்தலை
கொத்தமல்லி, மல்லித்தலை.
நீங்கள் சாப்பிடுங்க. இறால் இறால் பொரிச்சிருக்கிறோமா? வச்சு பொரிச்சிருக்கிறோம் என்ன?
இது வந்து தா தாய்லாந்து பேர் வந்து கிரப்பான்னு சொல்லுவாங்க, கிரப்பா.
இதாங்க நீங்களும் சாப்பிடுவோம்.
ம்
ம் அந்த மசாலா கூட போட்டுக்கணுமே. துளசியில மிளகு, இஞ்சி நிறைய நல்லா இருக்கு உண்மையா. நல்லா இருக்கு சட்டப்படி. அண்ணா எப்படி இருக்கு?
இது நான் இப்போ ரெகுலராக சாப்பிட்றதா.
மழை சாப்பிட்றேன்.
இது ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு.
நான் சாப்பிட்றேன், நிறைய சாப்பிட்றேன்.
கையில் எடுங்க, கையில் எடுங்க, சும்மா எடுங்க. ம், நல்லா நிறையா எடுத்து சாப்பிடுங்க.
இது கோழி ஃப்ரைட் ரைஸ்
ஃப்ரைட் ரைஸ் இல்லை, இந்த கிரப்பாவை தான்.
கரப்பாவும்
அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் அது இறாலு, இது கோழிக்கறி.
கோழி.
அது மிக்ஸ் பண்ணல, இது மிக்ஸ் பண்ணிக்கிறது.
ஆ நல்லா இருக்கு ரெண்டு காணும்.
நல்லா இருக்குல்ல? ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க.
இது இது போதும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கோ, அண்ணையோட தொடர்பு கொள்ளுங்க. சரியோ? அண்ணன் யூடியூப் சேனல் பேர் என்ன?
தமிழ் ரோமர்.
தமிழ் ரோவர்.
ஆ, ரோமர்.
ரோமர் ரோமர் ரோமாபுரியிலேருந்து வந்த தமிழ் ரோமர்.
ம், <laughs> ரோமி.
சரியோ, நன்றி. அண்ணன் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இரவில் அது உங்களுக்கு தெரியல, நான் விடிய பகலில் நல்ல பகலில் நல்ல வடிவாக எடுத்து காட்டுறேன்.
பகல் நல்லா இருக்கும். My friend say someone with me <laughs> with me.
Thank you.
உங்களுக்கு பொழுது போகலன்னா இங்கே வந்து உட்காந்துக்கலாம்.
சரி, பிரச்சனை இல்லை.
ப்ளே கேம் இந்த இடத்துல.
ஆ சரி
அவசரத்துக்கு செவன் செவன் லெவன்லாம் போக வேண்டியதில்லை.
சரியா,
இங்கே கடை இருக்குது. ஒருவேளை அது மூடிட்டா இங்கே வாங்கிக்கலாம் ட்ரிங்க்ஸு.
என்ன சரியா. பத்தே பாட்டுக்கு கிடைச்சா சரி, நாளைக்கு பார்ப்பலாம்.
ஆ,
சாதாரணமாக ஒரு இரவுக்கு தங்குறதுக்கு இங்கே எவ்வளோ காசு எடுக்கிறவ?
Normal days Monday, Tuesday, Wednesday இந்த மாதிரி இருந்ததுலாம் அறநூறு பாத்து, அறநூறு.
ஆ
ஃப்ரைடே சாட்டர்டே எல்லாம் கொஞ்சம் வீக்கெண்டில் கொஞ்சம் எழுநூறு எட்நூறு வரைக்கும் போகும்.
ஆ அறுநூறு பார்த்தோம், கொஞ்சம் பரவாயில்லையாண்ணே.
அது புக் ஆ அறநூறு பாத்துக்கு ரூம் நல்லாயிருக்கும்.
வில்லேஜ் தான், கிராமம் தானே. அது பெரிய டூரிஸ்ட் மாறுறாங்களோ இங்கே?
டூரிஸ்ட்டோட லோக்கல் பீப்புள் வந்து தங்குவாங்க.
ஆ
நம்ம ரூமு தேர்ட் தேர்ட் ஃப்ளோர். நம்ம ரூமு கடைசி.
ஆ மூன்றாவது ஃப்ளோர் மட்டும் போகுது.
ஆ,
எத்தனை ஃப்ளோர் இருக்குது?
மொத்தம் இது அஞ்சு
அஞ்சு ஃப்ளோரா? கரையாக தான் இருக்குது இடம்.
கடையா.
கரை, இந்த கரை பக்கம் இங்கால ஜன்னல் பக்கம்.
இது சுற்றி வயக்காடு, பகலில் தெரியும், இப்போ இருட்டாக இருக்கும்.
ம் அதான் முந்நூற்றி பதினேழு.
என்னோடய ரூம் கொஞ்சம் மெஸ்ஸி வைங்க, அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஆ பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு வந்து பெட்டு வந்து உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க.
கீழே ஏதாவது பாய் கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, படுத்துருவேன்.
எது எது?
கீழே பாய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, படுத்துருவேன்.
இல்லை இல்லை, இங்கே பாருங்கள், இதான் உங்கள் பெட்டு.
ஆ பரவாயில்ல.
எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இப்போ எப்படின்னு காட்டுறேன் பாருங்க.
ஆஹா ஆ அந்த திருப்பி விடுவார்.
ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு பெட்டு ரெடி ஆயிரும் பாருங்க.
ஆ சரி, நல்ல விளையாட்டு.
அவ்வளோதான், உங்கள் பெட்டு ரெடி ஆயிடுச்சு. கிளிக் பண்ணி விட்றேன். அப்படியே இப்படி தள்ளிட்டுற வேண்டியதான்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணாண்ட ஹோட்டலில் இருந்து பார்க்க இந்த சூரியன் உதிக்கிற காட்சி வேற எப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்குது. விடிய வரலன்னா பாருங்க, இந்த கிராமமே ஒரு பனிமூட்டமான இல்லை ஒரு பச்சை பசேல்ன்னு இருக்குது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.